Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, பங்குனி மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவ ஆவியினாலே ஆகும். இன்றைய தியான வசனம் சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தியானம். நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே அதிகாரங்களுக்கும் ஆளுகைக்கும் கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன் பொருட்டு ஒரு விசுவாசியானவன் தனக்குண்டான வழக்கை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லும் சமூக உரிமை உடையவனாக இருக்கின்றான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு இவற்றை குறித்து மேலான காரியங்களை கூறியிருக்கின்றார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களை சிநேகிக்கிறார்களே. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவது கடினமாக இருந்தால் ஒருவன் தன் சத்துருவை மன்னிப்பது மாத்திரமல்ல, அவனை சிநேகிப்பது எவ்வளவு கடினமாக இருக்கும்? உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோடே வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறதென்ன? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள கூடாதிருக்கிறது எப்படி? இந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்குள் இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையிலே அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை சொல்லுகிறேன். சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்க்க விவேகி ஒருவனாகிலும் உங்களுக்குள் இல்லையா? சகோதரனோடே சகோதரன் வழக்காடுகிறான், அவிவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான். நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை? நம்மாலே ஆகாத காரியங்களை செய்து முடிக்கும்படி தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் ஆயத்தமுள்ளவராகவே இருக்கின்றார். நீங்கள் ஆயத்தமா? ஜெபம் செய்வோம். திவ்ய சுபாவத்திற்கு பங்காளிகளாக இருக்க என்னை அழைத்த தேவனே, நான் உம்முடைய அழைப்பின் பிரதானமான நோக்கத்தை அறிந்தவனாக உம் திருவார்த்தைகளின்படி நடக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் தொடக்கம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரை.